இனிய தமிழ் பேசும் தமிழ் உள்ளங்களுக்கு universal voice three six nine சேனலுக்கு உங்களை அன்போடும் பண்போடும் அழகாக வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து ஆஸ் யூஷுவல் பார்க்குறவங்க எல்லாருமே ஒரு உங்கள் எனர்ஜியை டிரான்ஸ்மிட் பண்ணுற மாதிரி உங்களுடைய அந்த பேட் வைப்ரேஷன்லேருந்து ஒன் ஸ்டெப் வந்து நம்ம ஃப்ரீக்குவன்சியை நம்ம வந்து ரைஸ் பண்ணுறதுக்காக தண்ணி ஒரு டம்ளர் குடிச்சிட்டு, இது வரைக்கும் ஏதாவது ஒரு கஷ்டத்தில் அப்படி இப்படின்னு ஏதாவது யோசிச்சுட்டு குழப்பத்தில் உட்காந்துருந்தீங்கன்னா அதெல்லாம் நம்ம தூக்கி மூட்டை கட்டிட்டு இந்த ரீடிங்கில் வந்து கடவுள் வந்து உங்களுக்கான கைடன்ஸில் எது சொல்ல போகிறாங்க, அது என்னன்னு கேட்கலாம். உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சில விஷயங்கள் ஏதாவது இந்த ரீடிங்கில் உங்களுக்கானதுன்னு இருக்கும். ஃபோர்ஸ் பண்ணி எந்த ரீடிங்குமே எடுக்காதீங்க. உங்களுக்கானதுன்னு தோணுச்சுன்னா எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ வந்து நமக்கு என்ன விதமான ஒரு கைடன்ஸ் வந்து கடவுள் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கார்டு யார் வந்திருக்காங்க பாருங்கள். பேலன்ஸ் இல்லைங்க உங்களுக்கு. ஏதாவது குறித்து கவலைப்பட்டுட்டு வாழ்க்கையில் என்ன பக்கம் போகிறதுன்னு தெரியல. ஏன்னா மைண்டு உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரீ இல்லை, ஃப்ரீனஸ் இல்லை, ஏதோ ஒரு குழப்பிக்கிட்டே இருக்குது, சந்தோஷமே இல்லை, ஏதோ ஒரு கவலைங்க. வீட்டு சூழ்நிலையிலும் கவலை, அந்த கவலை தான் உங்களுக்கு வந்து திரும்ப பிஸ்னஸ்லேயும் வந்து ஏதோ ஒரு ஒரு சறுக்கல் மாதிரி இருக்குது. இதுவும் சரியில்லை, ஒய்ஃபும் சரியில்லை, புருஷனும் சரியில்லை, பிஸ்னஸும் சரியில்லை, அந்த மாதிரி நிறைய பேர் பார்க்குறீங்க. குடும்ப உறவுகளில் இது சில பேருக்கு வந்து வீட்டில் நிறைய எல்லாருமே வந்து ஒரு ஹெல்த் லெவலில் பாதிக்கப்பட்ட ஒரு நிலையில இருக்கலாம். அது அதனாலே வந்து கெரியரில் பாதிப்படைகிறதா இருக்கலாம். கெரியரில் பாதிப்படைகிறதுனால ஹெல்த்தில் பாதிப்பு ஏற்படுற மாதிரி இருக்கலாம். சில பேருக்கு வந்து ஒரு நெகட்டிவ் ஐஸ் நிறையா இருக்குது, ஈவில் ஐஸ் வந்து நிறையா பேர் வந்து வாழ்க்கையில் நல்லா இருக்கக்கூடாதுன்னு சில விஷயங்கள் வந்து பேடாகவும் சில பேர் வந்து உங்கள் வாழ்க்கையில் நிறையா பேர் வந்து விளையாடிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் தெரியுதுங்க. ஏதோ தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷனில் நிறையா பேர் மறுகிட்டு இருக்கீங்க. இப்போதைக்கு பார்க்குற உங்களுக்கு உங்களோட மனநிலை எப்படி இருக்குன்னா ஒரு போராட்ட களமாகவே இருக்குங்க. இந்த பக்கமும் வந்து ஒரு ஆட்டங்கானது, அந்த பக்கமும் நிம்மதி இல்லை. இந்த இதுவும் சரியில்லை, கரியரும் சரியில்லை, லவ் ரிலேஷன்ஷிப்பும் சரியில்லை, லைஃப் ரிலேஷன்ஷிப்பும் சரியில்லை. அப்போ வந்து என்னென்னா ஏதோ ஒன்று ஒரு ஒரு என்ன சொல்லலாம், ஒரு ப்ரொடெக்ஷனே இல்லை நமக்கு. எ எங்கேயோ விழுக போகிறோம், எங்கே எடுத்து அடி வச்சாலும் விழுக தான் போகிறோங்கிற மாதிரி ஒரு தன்னம்பிக்கை இல்லை, ஒரு தைரியம் இல்லை. ஏன்னா நம்ம மேலே நமக்கு நம்பிக்கை இல்லை, ஏதோ பண்ணுறது சரிதானான்னு தெரியல. ஆனால் வந்து எதுவுமே இங்கே வந்து சரியாக இல்லை, ரிலேஷன்ஷிப்பும் சரியாக இல்லை, கெரியரும் சரியாக இல்லை. அதனால மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னா ஏதோ ஒரு ஏதோ பண்ணுறோம், தினமும் பண்ணுறோம், அவ்வளோதான், நாட்களை கடத்துகிற மாதிரி இருக்குங்க. இது ஏதோ வந்து உண்மையாக நீங்கள் சந்தோஷமாக இல்லை, தினமும் எந்திரிக்கிறீங்க, ஏதோ பண்ணுறீங்க, காலையில் போகிறீங்க, பண்ணுறீங்க, ஏதோ வரீங்க. ஆனால் எந்த ஒரு முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான சந்தோஷத்தையும் நீங்கள் சந்தோஷம் அடைஞ்ச மாதிரி எனக்கு தெரியல. அதே மாதிரி உங்களோட கரியரும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆன மாதிரி தெரியலங்க. ஒரு என்ன பண்ணுறதுனே தெரியல, ஒரு ஜக்லிங் மாதிரி இருக்குது வாழ்க்கையில்.
ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்குது. அது ஒரு இந்த விஷயம் சரியில்லை, சரி அந்த விஷயமாச்சும் சரியாக இருக்கட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கேயும் வந்து ஏதோ ஒரு சில விஷயங்கள்ங்க உங்களுக்கு தவறாக ஏதோ ஒரு விஷயம் நடக்குது. அதனால உங்களுக்கு சுத்தமாக வந்து அமைதி இல்லை, சந்தோஷம் இல்லை, வாழ்க்கையில் வந்து நிலையானது அப்படின்னு நினச்சிட்டு இருக்க சில விஷயங்கள்லாம் நிலையற்ற தன்மைங்கிற புரிஞ்சுக்கிற சில விஷயங்களும் உங்களுக்கு வருதுங்க. அது ஒரு மைண்ட் லெவல்லையும் சரி, நீங்கள் நிறையா பேர் வந்து ஒரு என்னென்னா போராட்டமாகவே இருக்குது. ஏதாவது ஒரு குழப்பிக்கிட்டு ஒரு நெகட்டிவாக நிறையா விஷயங்கள் ஏதோ நடக்கிற விஷயங்களை குறித்து நீங்களே ஏதோ ஒன்று நினச்சிக்கிறீங்க, நீங்களே ஒன்று ஏதோ புரிஞ்சுக்கிறீங்க. சில விஷயங்கள் வந்து தெளிவாக இல்லாமல் உங்களோட கற்பனை, உங்களுடைய அந்த அந்த ஒரு எண்ண அலை, இதுவே வந்து நிறையா விஷயங்கள் வந்து அட்ராக்ட் பண்ணி உங்கள் வாழ்க்கையில் நிறைய த நிறையா வந்து தனிமையில் நீங்கள் இருக்கிற மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நடக்குதுங்க. சில பேருக்கு அப்படியும் இருக்குது, சில பேருக்கு உங்களை ஏமாத்துற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் உள்ள பர்சன் உள்ளே வந்து உங்களை காயப்படுத்திட்டு உங்கள் லைஃப்பில் ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி ஆக்கி விட்டதுனால சில பேருக்கு வந்து லைஃப் வந்து ஆட்டம் காணுதுங்க. ஆனால் வந்து இப்போதைக்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ரெண்டு இடத்துலையுமே வந்து அடி விழுகுது. எதுவுமே ஒரு நிலையான ஒரு கெரியரும் இல்லை, நிலையான ஒரு வேலையும் இல்லை, ஜாபில் ஒரு ரைஸ் ரைசிங் ஒரு லெவலில் வந்து பண உயர்வு எதுவுமே இல்லை, குடும்பத்துலேயும் நிம்மதி இல்லை. மெயின் திங் அதுதானே, வீட்டுக்கு வந்தால் நிம்மதியாக ஒரு வேளை சாப்பிட்டது இல்லை, அன்பான ஒரு கையால் சாப்பிட்டது இல்லை, ஏதோ இருக்கோம் போகிறோம், நம்ம மேலே அக்கறையே இல்லை. அப்புறம் என்ன வாழ்க்கை வாழ்கிறது, எதுக்காக வாழ்கிறது, எதுக்காக சம்பாதிக்கிறது, எதுக்காக உயிரோடு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு லெவலுக்கெல்லாம் கூட நிறையா பேர் யோசிச்சிருக்கீங்க. அந்த மாதிரி ஒரு பர்சன்ஸோட அந்த மனநிலையில் இருந்து பார்க்குறவங்களா கூட நீங்கள் இருக்கலாம். ஏன்னா எனக்கு நிறையா விதமான மெசேஜஸ் வந்து வந்துச்சு, எனக்கு என்னன்னு தெரில. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஆங்கிளில் நீங்கள் இருக்கிறதுனால தான் எனக்கு அந்த மாதிரி ஒரு டவுன்லோட் வருது. இன்னும் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் கடவுள்கிட்ட கேட்போம். நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்குங்க, நிறைய பேருக்கு பார்க்குற நிறைய பேருக்கு வந்து உண்மை எது பொய் எது அப்படிங்கிற நிறைய டிஃப்ரென்சியேஷன்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க. இது வரைக்கும் வந்து வெளுத்ததெல்லாம் வெள்ளந்தி அப்படிங்கிற மாதிரி, வெளுத்ததெல்லாம் பால் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம்லாம் வந்து யோசிச்சுட்டு வந்திருப்பீங்க. ஆனால் வந்து நடந்து முடிஞ்ச அத்தனை சுச்சுவேஷனும் வந்து உங்களால் உங்களுக்கு ஏற்ற மாதிரியே இருக்காது. நீங்கள் நினச்சது ஒன்றுங்க, உங்களுக்கு பண்ணுறதை வந்து வேறு மாதிரி பண்ணியிருப்பாங்க. எப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் எப்படி நடந்துக்கணும் சில விஷயங்கள்லாம் நீங்கள் பாடமாக வந்து கற்றுட்ருக்கீங்க. நிறையாங்க உங்ககிட்ட வந்து மனசு விட்டு பேசுகிற நிலைமைக்கு கூட அந்த மாதிரி ஒரு பர்சன்ஸ் கூட யாருமே இல்லைங்க. உங்கள் யாரா என் மனசில் அவ்வளோ வலி இருக்குது, ஆனால் வந்து வெளியில் சொல்கிறதுக்கு ஒரு தகுதியான ஒரு பர்சன்ஸு, நம்பகத்த நம்ப தகுந்த ஒரு பர்சன்ஸு உங்கள் வாழ்க்கையில் இல்லைங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரில, என் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு சில விதமான ஒரு சீக்ரெட்ஸ்லாம் கூட நிறைய பேருக்கு இருக்குது. சில பேர் வந்து அப்படியே அமைதியாகிட்டீங்க. இது வந்து ஏதோ ஒன்று இங்கே நடக்குது, நம்மளுக்கு தெரியாமல் ஏதோ ஒரு நம்மளை அறிவுக்கு தாண்டி ஏதோ ஒரு அப்பாற்பட்ட ஏதோ ஒரு விஷயம் இங்கே இருக்குது. அதுதான் வந்து இங்கே எல்லாரையுமே வழி நடத்துது. நம்ம போராடி இங்கே பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இல்லை, பேசாமல் அமைதியாக இருக்கலாம்னு அமைதியான ஒரு சில விஷயங்கள், நிறைய நாலேஜ் எங்கள் கடவுள் உங்களுக்கு நிறைய நாலேஜ் கொடுத்துருக்காங்க, விஸ்டம் கொடுத்துருக்காங்க. அமைதியாக இருந்து உங்களுக்குள்ளே சைலண்ட்டாக இருக்க பழகிட்டீங்க சில பேர். ஏன்னா பியூரிட்டியான ஒரு அன்பு உள்ளம் கொண்டவங்க. உங்களை நிறையா பேர் உங்கள் வாழ்க்கையில் நிறையா யூஸ் பண்ணி நிறையா வந்து வாழ்க்கையில் உங்களுக்கு அடி உத கொடுத்து உங்கள் வாழ்க்கையை சேதாரம் பண்ணியிருக்கலாம். இப்போதைக்கு வந்து என்ன அப்படின்னா, இனிமேல் வந்து உங்கள் வாழ்க்கையில் அமைதியாக இருந்து நிதானத்தோடு தான் இனிமேல் ஒவ்வொரு ஸ்டெப்பும் எடுத்து வைக்கணுங்கிற ஒரு தெளிவான கைடன்ஸ் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நிறைய பாடமாக கற்றுருப்பீங்கங்க. அதனால அமைதியாக இருக்கீங்க. அந்த மாதிரி ஒரு பர்சன்ஸ் தான். இனிமேல் போராட முடியல, போராடியும் அங்கே பலன் இல்லை. அமைதியாக நம்ம இருப்போம். என்ன நடக்குதோ, கடவுள் எந்த நேரத்தில் என்ன கொடுக்குறாரோ, என்ன வந்து வழிகாட்டுறாரோ அதுபடி நம்ம போகலாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் வந்து தெளிவாக கண்டுபிடிச்சிட்டிங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னும் ரெண்டு கார்டு வந்திருக்கா, இன்னொரு கார்டு பார்க்கலாமா? ஒரு கார்டு நான் பார்த்தேன், வருதான்னு பார்க்கலாம். பார்க்குறவங்க இனிமேல் இன்னும் என்ன தெரிஞ்சுக்கணும்? வாவ், சத்தியமாக நினச்சேங்க. இந்த கார்டு வந்து பாட்டம் ஆஃப் the டெக்கில் இருந்தது. இந்த கார்டு வந்துருச்சு அப்படின்னாலே உங்கள் லைஃப் நல்லது தான். இந்த கார்டு வரட்டுமா, நல்ல காலம் உங்களுக்கு வரணும்னு நினச்சேன். இந்த கார்டு மேலே சத்தியம் பண்ணி சொல்கிறாங்க, இந்த கார்டு பாட்டம் ஆஃப் the டெக்கில் இருந்தது. ஆனால் நான் எடுக்கலை, கடவுள் தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் ஷஃபிள் உங்களுக்கு முன்னாடி தான் ஷஃபிள் பண்ணேன். கண்டிப்பாக இந்த டெக்கில் இந்த கார்டு வந்ததுக்கப்புறம் எனக்கே சந்தோஷமாக இருக்குது. கடவுள் நிச்சயமாக இந்த எனக்கு இன்னொரு சேனலுமே இருக்குது, universal divine message three six nine, அதுலேயும் சரி universal voice three six nine இந்த சேனல்லையும் சரி, நான் பேசுகிறது அத்தனையுமே நானாக பேசலைங்க, கடவுளோட டிவைனோட சப்போர்ட்டில் தான் இந்த ஒரு டேரோ ரீடிங்குள்ளே நான் வந்தேன். கவுளி அடிக்குது, சத்தியமாக கவுளி அடிக்குதுங்க. இந்த கார்டு நான் வந்து வரணும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். அதே மாதிரி உங்களுக்கு நல்ல காலம் வரணும் அப்படிங்கிற இந்த கார்டு மட்டும் வரட்டும் அப்படின்னு நினச்சேன். சத்தியமாக உண்மையிலே கடவுள் இருக்காருங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. இன்னும் இது வந்து எனக்கு இன்னும் ஒரு கன்ஃபர்மேஷனுங்க. கடவுள் நான் சொல்கிறது தான் நீ சொல்லிகிட்டு இருக்க, என் வழியில தான் நீ போயிட்டுருக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தெளிவான ஒரு கன்ஃபர்மேஷனுங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. எனக்கு என்ன என்னாலே என்னை நம்ப முடியலங்க. அதுக்கு பாருங்கள், இவ்வளோ நேரம் கவுளி அடிக்கவே இல்லை, இப்போ வந்து அடிச்சிருக்கு. நான் யூனிவர்சல் டிவைன் மெசேஜுக்கும் நான் வந்து வீடியோ எடுத்தேன் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது இந்த சேனலுக்கு எடுத்துகிட்ருக்கேன். இவ்வளோ நேரம் அடிக்காத கவுளி இந்த கார்டை பார்த்தோன்னே உடனே அடிக்குதுங்க. என்னமோ சம்திங் மிராக்கிள்ங்க. நம்மளால் யூகிக்க முடியாத சில விஷயங்கள், நம்ப முடியாத சில விஷயங்கள், பெரிய ஒரு பவர்ஃபுல்லான ஃபோர்ஸுங்க நம்மளை இயக்கிட்டு இருக்கு, நம்மளை பாதுகாத்துட்ருக்குங்க. அதனால் கண்டிப்பாக நம்புங்க, கடவுள் இருக்காருங்க, சத்தியமாக இருக்கார். உங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வந்துகிட்டே இருக்குது. புதிய புதிய பிகினிங் தாங்க. அட்டகாசமான கார்டுங்க, செம்மையாக இருக்குது. இனிமேல் நீங்கள் வந்து இவ்வளோ கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க, எனக்கு உண்டான ஒரு விஷயம் கிடைக்குமா அப்படின்னா உங்களுக்குள்ளே மாறுங்க.
உங்களுக்கான நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக வருதுங்க. கடவுளோட சப்போர்ட் இருக்குது. இனிமேல் எந்த பிரச்சனையுமே தூசுதாங்க. நீங்கள் ஆசைப்பட்ட விஷயம் உண்மையாக உங்களை சேரணும்னு கடவுள் விதிக்கப்பட்டிருந்தது அப்படின்னா அந்த விஷயம்லாம் கண்டிப்பாக வருது. எந்த விஷயம் உங்களுக்கு நல்லதானது உங்களுக்கு வரணுமோ அது கடவுள் கொடுப்பாரு. அந்தந்த நேரத்தில் கொடுப்பாங்க. உங்களுக்கான லெசனை நீங்கள் படிங்க. ஓகேவா? இதுக்கு மேலே என்னால் வந்து இனிமேல் கார்டை எடுக்கணுங்களாம் நான் ஆசைப்பட மாட்டேங்க. செம்மையான பவர்ஃபுல்லான கார்டு. வாவ்! நல்ல காலம் தாங்க இனிமேல் உங்களுக்கு எல்லாமே. நீங்கள் இனிமேல் உங்களுக்கு கெரியரில் இம்ப்ரூவ்மெண்ட் வரணும்னா கண்டிப்பாக வருது. உங்களுக்கு நீங்கள் நினச்ச நபர் உங்ககிட்ட வரணும்னா கண்டிப்பாக நல்லவங்களா இருந்தால் உங்கள்கிட்ட வரும். கெட்டவங்களா இருந்தால் அவங்களோட முகத்திரையெல்லாம் கிழிச்சு அந்த ஒரு விஷயமும் உங்ககிட்ட வருங்க. சூப்பராக இருக்குங்க. Fantastic reading. Really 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 really. நான் நினச்சேங்க, என்ன ஒரு அந்த சேனலில் ஆரம்பித்து ரொம்ப நாளாக வந்து வீடியோ போட்டதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்தாங்க. இந்த சேனலில் ஆரம்பித்து ஒரு முப்பது வீடியோ கூட முழுசாக போட்டிருக்கல. ஆனால் வந்து இது அதோட அதோட சப்ஸ்கிரைபரும் தாண்டி அதோட ஒரு வியூஸையும் தாண்டி நிறையா லெவல் போயிட்டுருக்கு அப்படின்னு நான் நினைக்கும் போது அந்த சேனல் கிடைக்கிற மாதிரி அதை விட அதிகமான ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் இந்த சேனலில் இருக்குது. மோஸ்ட்லி அந்த சேனல் ஃபாலோ பண்ணுறவங்க இதில் ஃபாலோ பண்ணுறீங்க. இருந்தாலும் இதில் இதுலேயும் நிறையா இருக்குது, அதுலேயும் பயங்கரமாக இருக்குது. அது என்னென்னா டீப்பர் வெர்ஷனுங்க. இது என்னென்னா எனக்கு டைம் இல்லை, எனக்கு கொஞ்சம் தான் நேரம் இருக்குது, நான் ஒரு பத்து நிமிஷத்தில் ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னா பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே உங்கள் வாழ்க்கைக்கு உண்டான ஒரு ப்ரெடிக்ஷன் கண்டிப்பாக இதில் இருக்குங்க. அதனால் டைம் அதிகமாக இருக்குது, எனக்கு டீட்டெயில்டாக வேணும், எனக்கு ஹீலிங் வேணும் அப்படின்னீங்கன்னா ஃப்ரீ ஹீலிங் தான் அந்த சேனலில். இல்லை எனக்கு டீ லெசன் மட்டும் சொல்லுங்கள், எனக்கு என் என் வாழ்க்கையில் என்ன நடக்குதுங்கிறத மட்டும் சொன்னால் போதும், எனக்கு டைம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாவ், சூப்பருங்க. இதில் வந்து ஏஞ்சல் நம்பர் கார்ட்ஸில் கடவுளோட கைடன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இன்றைக்கி இது ஒரு மிராக்கிளான ஒரு விஷயங்க. சத்தியமாக என்னால் நம்பவே முடியல. கடவுள் இருக்காருங்க, உங்களுக்குள்ளேயும் இருக்கார். கண்டிப்பாக உணருங்க. உணரும்போது உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக பிரகாசமாக மேஜிக்கலாக மாறுங்க. வேறு யாரும் மாற்ற வர மாட்டாங்க. நீங்கள் முயற்சித்து பார்த்து உங்களோட லெசனை படிங்க. One day at a time. நிச்சயமாக வந்து பொறுமை அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம். ப்ரெசண்ட்டில் இருந்து ஒரு அவேர்னஸோட மைண்ட்ஃபுல்னஸோட நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமும் உங்கள் வாழ்க்கைக்கு உண்டான முன்னேற்ற பாதை ப்ராக்ரஸ்க்கு கொண்டு போங்க. ஃபோக்கஸாக தினமும் வந்து ஒரு எஃபர்ட் போடுங்க. எந்த விஷயமா இருந்தாலுங்க தினந்தோறும் கன்சிஸ்டண்ட்டாக நம்ம போடுற எஃபர்ட்டு, அதில் நம்ம கொடுக்குற அது ஒரு இன்ட்ரெஸ்ட், இது எல்லாமே உங்கள் ஃப்யூச்சரை சூப்பராக கொண்டு வருங்க. மைண்ட்ஃபுல்னஸோட நம்ம செய்கிற வேலையில் கான்சன்ட்ரேஷனே இல்லாமல் தான் நிறைய வேலை பண்ணிகிட்ருக்கோங்க. மூடு டைவர்ஷன் ஆகி பாஸ்ட்டை பற்றி நினைக்கிறதே இல்லை, ஃப்யூச்சரை பற்றி கவலைப்படுறதே, ப்ரெசென்ட்டில் இருக்கிறதே இல்லை. ஃபஸ்ட்டு ப்ரெசென்ட்டில் மைண்ட்ஃபுல்னஸாக இருங்க. எந்த விஷயத்தை குறித்து நீங்கள் இன்றைக்கி வந்து போடுற எஃபர்ட் வந்து எவ்வளோ வந்து ஒரு ஒரு அற்புதமாக நீங்கள் எஃபர்ட் போடுறீங்களோ, அதை ஹார்ட் ஒர்க் போடுறீங்களோ, கரெக்டாக போடுறீங்களோ, அதுக்குண்டான விஷயம்லாம் நீங்கள் ஃப்யூச்சரில் அது அதுக்குண்டான ஒரு பிரகாசமான வாழ்க்கையை நீங்கள் அனுபவிப்பீங்க. இன்றைக்கி செய்கிற விஷயம் தாங்க நாளைக்கு வந்து அதோட ரிசல்ட்டை காமிக்க போகுது, ஃப்யூச்சரில் ரிசல்ட்டை காமிக்க போகுது. அதனால் இன்றைக்கி செய்கிற விஷயத்தில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா தான் நாளைக்கு உங்கள் வாழ்க்கை பிரகாசமான வாழ்க்கையாக இருக்கும். அதனால் இன்றைக்கி நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறித்தெல்லாம் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இன்றைக்கி உங்கள் வேலையை ஒழுங்காக பண்ணுறீங்களா அதை மட்டும் நீங்கள் பாருங்கள். டெய்லி எஃபர்ட்ஸ் தாங்க எப்பயுமே நம்ம கொடுத்துட்டே இருக்கணும். தினமும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் ஃபவுண்டேஷன் எப்படி இருக்குது, அதுதான் பேஸ் பண்ணி தான் உங்களோட டுமாரோ வாழ்க்கையுடைய அதான் நாளைக்கு வரக்கூடிய அந்த சக்ஸஸ் எல்லாமே அடங்கியிருக்கு. இன்றைக்கி நீங்கள் என்ன எஃபர்ட் பண்ணுறீங்க, எஃபர்ட் போடுறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் இதை வந்து ப்ரெசென்ட்டில் வந்து இருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்கள் கோல் நோக்கி தினமும் நீங்கள் ஒவ்வொரு ஸ்டெப் எடுத்து க்ளோஸ் போயிட்டே இருக்கணுங்க. உங்கள் கோலுக்கு நோக்கி போயிட்டே இருக்கணும். எந்த இடத்துலையாவது அது இல்லை, இது இல்லை, இது விட்டு போச்சு, அது விட்டு போச்சு, இது தெரியல, அது தெரியல, குழப்பமாக இருக்குது, ஏமாத்துது, வைக்கிது, எந்த இடத்துல தெரியுதோ அந்த இடத்துல புரிஞ்சுக்கிட்டு மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. உங்கள் பாதையை நிற்கிறதுக்கு நீங்கள் இங்கே வரலை, நின்று அழுகிறதுக்கு வரல, யாரையும் சரி பண்ணுறதுக்கு இங்கே வரல, யாரையும் தேடியும் வரல. உங்களை தேடி தான் நீங்கள் உங்களுக்குள்ளே வந்திருக்கீங்க. உங்களை தேடி உங்களுடைய அந்த ஒரு சந்தோஷத்தை தேடி எனக்கு சில எக்ஸ்பீரியன்ஸ்க்காக வந்திருக்கீங்க. அதெல்லாம் தெரியணும்னா ஃபஸ்ட்டு உங்களை தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டா தான் உங்களோட லெசன் என்னன்னு ஈஸியாக உங்களுக்கு புரிய வரும். அதனால் அந்த லெசன் மட்டும் படிங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னும் ஒரே ஒரு கார்டு எடுத்துகிட்டு, ஒரு கார்டுனா ரெண்டு கார்டு வருது, ஒன்று போதுங்க நமக்கு. டிரான்ஸ்ஃபர்மேஷன் கண்டிப்பாக இருக்குங்க உங்கள் வாழ்க்கையில். டபுள் ஃபைவ் டபுள் ஃபைவ் கண்டிப்பாக பார்ப்பீங்க, ட்ரிபிள் ஃபைவ் பார்ப்பீங்க. ஏன்னா வாழ்க்கையில் சில இது வரைக்கும் எனக்கு மாற்றமே இல்லை, என் வாழ்க்கையில் வந்து முன்னேற்றமே இல்லை, அப்படியே தான் இருக்குது, எந்த விதமான ஒரு சந்தோஷம் இல்லை, என் வாழ்க்கையில் வந்து ஒரு கெரியரில் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைன்னு அப்படின்னு நிறையா விஷயங்க யோசிச்சிட்டே இருந்தீங்க அப்படின்னா எல்லா சேஞ்சஸும் வந்து வந்துட்டுருக்கு. எந்த ஒரு டாஸ்க்காக இருந்தாலும், எந்த கடவுள் வந்து உங்கள் வாழ்க்கையை மாற்றி வேறு இடத்துல வச்சு ஏதாவது ஒரு புது டாஸ்க் கொடுத்தாருன்னா அதையும் ஏற்றிட்டு போங்க. எல்லாமே இங்கே அக்செப்ட் தாங்க. எதுவும் வந்து நம்ம பிறக்கும் போது எதுவும் கற்றுக்கிட்டு வரல, நம்ம வந்ததுக்கப்புறம் தான் இங்கே எல்லாமே சின்ன சின்ன விஷயமா அடிபட்டு உதப்பட்டு நிற்கிறதுக்கு, நடக்கிறதுக்கு, உட்காரத்துக்கு, ஓடுறதுக்கு எல்லாத்தையும் நம்ம வந்து குழந்தையில நம்ம வந்து கற்றுக்கிட்டோம். எதுக்காவது அழுதுமா? ஐயோ எனக்கு நிற்க வரலன்னு எந்த குழந்தையாச்சும் அழுதுருக்கா? ஐயோ எனக்கு தவளை வரல, எனக்கு தவளை வரல, நான் கால் முட்டி போட முடியலன்னு எந்த குழந்தையாச்சும் அழுதுருக்கா? என்னால் உட்கார முடியலன்னு எந்த குழந்தையாச்சும் அழுதுருக்கா? எத்தனை தடவை கீழே விழுந்திருக்கு, எத்தனை தடவை எந்திரிக்க முடியாமல் பட்டு பட்டு பட்டுன்னு மண்டை அடிபட்டிருக்கு. இருந்தாலும் விடாமுயற்சியாக குழந்தைங்களுக்குள்ள ஒரு ஒரு இன்பில்ட்டாக ஒரு விஷயம் இருக்குது தெரியுங்களா? நான் செய்வேன், நான் செய்வேன், என்னால் விழுந்தா கூட நான் எந்திரிச்சு செய்வேன்னு எத்தனை முறை எந்திரிக்கிறோம். ஆனால் ஏன் நம்மளுக்கு அந்த அறிவு விஸ்டம்லாம் வந்ததுக்கப்புறம் ஒரு தடவை விழுந்தாலே அதே இடத்துல ஸ்டக்காகி நிற்கிறோன்னு தெரியலங்க. அதனால் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் வருது, உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது கடவுள் உங்களை மாற்றி வேறு இடத்துல வைக்கிறாருன்னா அது சின்னதோ பெருசோ எல்லாத்தையும் நீங்கள் தழுவிட்டு போங்க, எல்லாத்தையும் ஏற்றிட்டு போங்கங்க. அதுதாங்க ஒரு ஸ்டெப்பு நீங்கள் எடுத்து வச்சு ஃபாலோயிங்காக நீங்கள் போகும்போது, ஒரு ஃபார்வேர்டாக போகும்போது உங்களுக்கு எல்லா விஷயமே வந்து கரெக்டாக தெரிய வருங்க. இது எல்லாமே உங்களோட சோல் சோலோட ட்ரூ காலிங்க. அதுதான் வந்து என்ன செய்ய சொல்லுதோ அது செய்கிற விஷயம் செய்யும்போது நமக்கான வாழ்க்கை பயணம் கரெக்டாக இருக்குங்க. அதனால அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த விஷயம்லாம் வேணாங்க. அதுக்கப்புறம் என்ன பார்க்கலாம், என்ன பார்க்கலான்னே தெரியல. ஓகே, இன்றைக்கி வந்து சிவாப்பாவோட கைடன்ஸே எடுத்துடலாம். ம் சிவாப்பா கிட்டேருந்து ஒரே ஒரு கைடன்ஸ் தான் எடுக்க போகிறோம். ஏன்னா இந்த சேனல் பொறுத்த வரைக்கும் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நான் ஓட விட மாட்டேன். இதுவே பதினஞ்சு தாண்டிருச்சு. சரி, ஒரே ஒரு கைடன்ஸ். ஓகே.
கரெக்டாக சொன்னேன். எந்த சேஞ்சில் உங்களுக்கு கடவுள் டிரான்ஸ்ஃபர்மேஷன் சேஞ்ச் கொடுக்குறாரோ அப்படிங்கிறத அங்கே பார்த்தோம். உண்மையிலே இன்றைக்கி பவர்ஃபுல்லாக இருக்குங்க டெக்கு. அந்த சேஞ்சை வந்து நீங்கள் ஏற்றுட்டு போங்க. அந்த சேஞ்சு எந்த இடத்துக்கு நீங்கள் போகிறீங்களோ அந்த இடத்த வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக அணுகுங்க. ஓகேவா? கடவுள் இருக்கார், கூட இருக்கார். எல்லா இடத்துலையுமே பிரச்சனை இருக்குங்க. நம்ம வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்மளோட லெசன் என்ன, நம்ம நம்மளை எப்படி பார்த்துக்கணும் அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை தெளிவாக கண்டுபிடிச்சிக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே லெசன் தாங்க. ஒவ்வொரு இடத்துல பட்டு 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 பட்டுன்னு லெசன் நிறையா கற்றுக்கிட்டீங்க. இனிமேல் எப்படி ஜாக்கிரதையாக இருக்கணும், அதுவும் ஒரு லெசன் தாங்க. அதனால் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது சேஞ்சஸ் வருது, அந்த மாதிரி ஒரு ஒரு பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்னா அதை வந்து ஏற்றுக்கிட்டு போங்க. எல்லாமே மாற்றம் வரணும்னா அதில் சில இடமாற்றமும் இருக்கலாங்க. உங்கள் வாழ்க்கையை உயரத்துக்கு மாறணும் அப்படின்னா உங்களுடைய அந்த ஒரு இடமாற்றம் இருக்கலாம், உங்களுடைய மனமாற்றம் இருக்கலாம். இந்த டிரான்ஸ்மிஷன் வந்து நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய பெரிய சேஞ்சஸ் கொண்டு வரும். அதனால் சில விஷயங்கள் கெட்டதாக நிறையா விஷயங்கள் உங்களை சுற்றி இருந்தாலும் கா அது வந்து கால்குலேட்டிவ் ரிஸ்க் எடுத்து உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு சில விஷயங்கள் அனலைஸ் பண்ணி கடவுள்கிட்ட கேளுங்க. உங்களுக்கு உங்களுக்கு வந்து அனலைஸ் பண்ண தெரியல அப்படின்னா இது செய்யலாமா வேணாமான்னு, ஏன்னா கடவுள் தான் உங்களை வந்து உங்களை கவனிச்சிட்ருக்காரு. உங்களை வந்து காப்பாற்றுறதுல அவர் தான் ஃபஸ்ட்டு முனைப்போட உடனே வர்றவர். அதனால் எப்பயும் நல்லதே நினைங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். Thank you so much.